வீடியோ எடிட் பண்ணி போடுறான் அப்படின்னா அவனுக்கு வந்து இதை வந்து இதை வச்சு ரீச் ஆகணுங்கிறது கிடையாது. அவனுடைய ஒரே மைண்ட் செட் அது மட்டுமா இருக்க முடியாது. ஏன்னா இதுல காசு ஒன்றும் கிடையாது. ஸோ அந்த மாதிரி எதுவுமே இல்லாத ஆஸ்பெக்ட்ல அவங்க ஒரு டைம் ஒதுக்கி அவங்க பண்றாங்கன்னா ஒண்ணு அவங்களுடைய ஸ்கில்ஸ் வெளிப்படுத்துறதுக்கு ட்ரை பண்றாங்க. அதுல கிரிஞ்சுக்கு என்ன இருக்கு? வீடியோ எடிட் பண்ணி போடுறான் அப்படின்னா அவனுக்கு வந்து இதை வந்து இதை வச்சு ரீச் ஆகணுங்கிறது கிடையாது. அவனுடைய ஒரே மைண்ட் செட் அது மட்டுமா இருக்க முடியாது. ஏன்னா இதுல காசு ஒன்றும் கிடையாது. ஸோ அந்த மாதிரி எதுவுமே இல்லாத ஆஸ்பெக்ட்ல அவங்க ஒரு டைம் ஒதுக்கி அவங்க பண்றாங்கன்னா ஒண்ணு அவங்களுடைய ஸ்கில்ஸ் வெளிப்படுத்துறதுக்கு ட்ரை பண்றாங்க. அதுல கிரிஞ்சுக்கு என்ன இருக்கு? வீடியோ எடிட் பண்ணி போடுறான் அப்படின்னா அவனுக்கு வந்து இதை வந்து இதை வச்சு ரீச் ஆகணுங்கிறது கிடையாது. அவனுடைய ஒரே மைண்ட் செட் அது மட்டுமா இருக்க முடியாது. ஏன்னா இதுல காசு ஒன்றும் கிடையாது. ஸோ அந்த மாதிரி எதுவுமே இல்லாத ஆஸ்பெக்ட்ல அவங்க ஒரு டைம் ஒதுக்கி அவங்க பண்றாங்கன்னா ஒண்ணு அவங்களுடைய ஸ்கில்ஸ் வெளிப்படுத்துறதுக்கு ட்ரை பண்றாங்க. அதுல கிரிஞ்சுக்கு என்ன இருக்கு? வீடியோ எடிட் பண்ணி போடுறான் அப்படின்னா அவனுக்கு வந்து இதை வந்து இதை வச்சு ரீச் ஆகணுங்கிறது கிடையாது. அவனுடைய ஒரே மைண்ட் செட் அது மட்டுமா இருக்க முடியாது. ஏன்னா இதுல காசு ஒன்றும் கிடையாது. ஸோ அந்த மாதிரி எதுவுமே இல்லாத ஆஸ்பெக்ட்ல அவங்க ஒரு டைம் ஒதுக்கி அவங்க பண்றாங்கன்னா ஒண்ணு அவங்களுடைய ஸ்கில்ஸ் வெளிப்படுத்துறதுக்கு ட்ரை பண்றாங்க. அதுல கிரிஞ்சுக்கு என்ன இருக்கு? வீடியோ எடிட் பண்ணி போடுறான் அப்படின்னா அவனுக்கு வந்து இதை வந்து இதை வச்சு ரீச் ஆகணுங்கிறது கிடையாது. அவனுடைய ஒரே மைண்ட் செட் அது மட்டுமா இருக்க முடியாது. ஏன்னா இதுல காசு ஒன்றும் கிடையாது. ஸோ அந்த மாதிரி எதுவுமே இல்லாத ஆஸ்பெக்ட்ல அவங்க ஒரு டைம் ஒதுக்கி அவங்க பண்றாங்கன்னா ஒண்ணு அவங்களுடைய ஸ்கில்ஸ் வெளிப்படுத்துறதுக்கு ட்ரை பண்றாங்க. அதுல கிரிஞ்சுக்கு என்ன இருக்கு? வீடியோ எடிட் பண்ணி போடுறான் அப்படின்னா அவனுக்கு வந்து இதை வந்து இதை வச்சு ரீச் ஆகணுங்கிறது கிடையாது. அவனுடைய ஒரே மைண்ட் செட் அது மட்டுமா இருக்க முடியாது. ஏன்னா இதுல காசு ஒன்றும் கிடையாது. ஸோ அந்த மாதிரி எதுவுமே இல்லாத ஆஸ்பெக்ட்ல அவங்க ஒரு டைம் ஒதுக்கி அவங்க பண்றாங்கன்னா ஒண்ணு அவங்களுடைய ஸ்கில்ஸ் வெளிப்படுத்துறதுக்கு ட்ரை பண்றாங்க. அதுல.